ஏன்டா கசுமாலா, கடையை திறக்கிறதுக்கு இதான் நேரமா? சோறு தண்ணி இல்லாம கியூல நின்னுந்தா நீ வந்து நைட்டு மிட் நைட் ஷோ பார்த்துட்டு வந்து நேத்தி கடை திறக்கிற. உன்னை சொல்லி பிரயோஜனம் இல்ல, உன்னை நம்பி வேலை குத்தாம் பாரு அந்த டுபா கூட சொல்லணும். இனியாச்சி திருந்துங்கடா. யார் இவன்? பங்காளி சோத்து முட்டை பெச்சாலிக்கு மூக்கு மலிச்ச மாதிரி. உன்னை நான் மட்டும் கோவப்பட்டேன் ஆயிலுக்கும் ஆயி போக முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பேன். பாக்குறியா மவனே?
இதோ வந்துட்டேன்டா பங்காளி.
டேய், டேய், நிப்பாட்றா, நான் ஒரு பேட்டி தானே சொன்னேன், அதுக்கு ஏன் இப்ப?
என்ன பங்காளி, நான் தான் வந்துக்கிறேன்னு தெரியுதுல, ஒரு குஞ்சில போட்டு வரலான்னு பார்த்தேன், நீ அதுக்குள்ளே பயப்படுறிய.
அப்படியா பங்காளி, நான் என்ன ஏதுன்னு நினைச்சேன். ஏண்டா பரதேசி ஓனரு, பொத்தி பொத்தி வளர்த்தா மட்டும் போதாது, நேரத்துக்கு சோறும் கொடுக்கணும். மதியானம் ஆச்சு, எங்கடா லஞ்சு? அச்சி தாலிய சொரியாத, போய் லஞ்சு கொண்டு வா. இந்த அண்டர்டேக்கரை காக்க வைக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. இப்படியே பண்ணிட்டு இரு ஓனரே, ஊட்டு விட்டு ஒரு நாள் ஓடிடுறேன். என்ன அது ஒரே சுமையா இது? டேய், நீ எப்படா வந்தா? டேய், உன்னை நான் கவனி வேலைடா அம்மா உன்னை. டேய், கீழே இறங்குறியா இல்லை நான் என்ன பண்ணமா ஆக்கட்டுமா? என்னடா இது, நம்மளுக்கு வந்த சோதனை? மவனை இன்னைக்கு நான் உன்னை சின்ன பண்ண ஆக்கல, என் பேர் மாத்திருந்தா. நம்ம திட்டத்துல பங்கு கேட்கறதுக்கு முன்னாடி இதை அறக்க பறக்க சாப்பிட்டு போருக்கு போயிட வேண்டியதுதான். வீர தீர சூரண்டா, உங்க எல்லாரையும் சுளுக்கெடுக்க போறேன்டா. என்ன கரிம, ஒன் டே மழை தான் பேஞ்சிச்சு, அதுக்கே சீக்கு வந்து கொய் மாதிரி ஆயிட்டு இருக்கிற. உச்சந்தாலையில இருந்து உள்ளங்காலு வரைக்கும் ஒரே நடுக்கமா இருக்கு. இதுக்கெல்லாம் சோர்ந்து போடாதடா கரிம, எஞ்சி ஓடு. ஒட்டுமொத்த வலியும் தூள் தூளா உடஞ்சி மண்ணோட மக்கி போகும்.
இன்னைக்கு வேணாம், மழையா இருக்கு, நான் நாளைக்கு போய்க்கிறேன்.
அடாச்சி, உன்னை பத்தி பெருமையா நினைச்சி உனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தேன் பாரு. என்ன சொல்லணும் நாயே? ரொம்ப நாளா கோழிக்கறி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஆனா இது என்ன கொத்தி தின்னுடும் போல இருக்குது. தம்பி கடபார, என்னதான் பிஸ்கோத்தை சுருட்டி குத்தாலும் சரி, தவால போட்டு பெரட்டி குத்தாலும் சரி, அத்தை மட்டும் வாங்கிடாதடா. அப்புறம் சுடுகாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டியது வரும்.
நான் டாம, பிஸ்கோத் வேணுமா? இதோ வாங்கிக்கோ.
ஐயையோ, நம்மள அறியாமே நம்ம வாங்கிட்டோமே. இருந்தாலும் நல்லா இருக்குது, தேங்க்யூப்பா. டேய் மார்க்கோ, உன் திறமைக்கு முன்னாடி இந்த உலகமே கால் தூசிக்கு சமம்டா. அப்படி இருக்கும் பொழுது இந்த கிராமத்துல இருக்கிறவனுங்க இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி உன்னோட திறமைய அடிமட்டத்துக்கு கூறு போட்டு வித்துட்டானுங்களே. நீ விழ போறியா இல்ல எழுந்து நின்னு சண்டை போட போறியா? நல்லா யோசிச்சுக்கடா மார்க்கோ. ஏண்டா கரிமேடு கரிவாயா, எப்ப பார்த்தாலும் சிக்கனை காணோம் மட்டனை காணோம், என்ன புச்சின தாளிக்கிறதே உன் வேலையா போச்சு. ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டு இருப்பானோ? சேச்சே, அவ்வளோ திறமையெல்லாம் இந்த சோத்து மூட்டைக்கு எங்க இருக்கு போகுது? இந்த மூதேவி கண்ணப்பனுக்கு எப்ப பார்த்தாலும் திங்க வேண்டியது தூங்க வேண்டியது இதே வேலை. அது கூட பரவாயில்ல, நீ கொடுத்திருக்கிய போசு அதுதான்டா தாங்க முடியல அரலூசு. ஏண்டி சொல்லணும், அவன் கூட சேர்ந்து நீயும் கெட்டு போயிடுவ போல இருக்குது. டே கோவிந்தம், உங்களை சொல்லி சொல்லி நீ மென்டல் ஆயிடுவ போல இருக்குது. இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்தது போதும், எடுத்து காலி பண்ணிடுறா.
யோ ஓனர போட்டோ கேச, என் அஞ்சாவது அறிவுல அப்பயே கணிச்சு சொன்னேன், மேகம் கருக்குது மழை வர பாக்குதுன்னு. அதுக்கு நீ நான் சொன்னேன் டியூட்டி தான் ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் நெக்ஸ்ட்னு சொன்னேன். அது இதுக்கு தானா? உன் உருவத்துக்கு அழகா லேண்ட் ஆயிட்ட, என் உருவத்துக்கு மழையிலாம்போ நலை விட்டுக்கிற. சரி விட்டு, இப்ப கூட ஒண்ணும் கேட்டு போல, ஊன்னு சொல்லு. ஒன் சைடு சோறிச்சுட்டு உள்ள பூந்துடலாம்.
டேய் வேணாண்டா பெல்வன், ஒட்டுமொத்த சோத்துக்கும் வள வச்சிடாத. நேரத்துல மாதிரி நிற்கும், அப்படியே போயிடலாம்.
எங்க நிக்கிற மாதிரி இது? நீயும் நானும் தான் பல மணி நேரம் நின்னுகிட்டு இருக்கோம். ஏன்டா பரதேசி, என்னோட ஆப்பாயிலும் ஆம்லேட்டும் இன்னும் பெரிய ஆப்பாயிலும் ஆம்லேட்டு, என்னோட நல்ல எலும்பு சிக்கன் பீஸ் இதெல்லாம் துணி அதெல்லாம் எந்த கனவுடா? இரு இரு, ஏன்டா சண்டைக்கு வர? அப்படி தாண்டா வருவேன். நீ மாட்டினாடா மாவனா, இன்னைக்கு நான் உருவதா இல்ல. டே டீலே, கொஞ்சம் கம்முன்னு அடக்கி வாசி. இங்க நான் சோகத்துல வாடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு குத்தடி குத்தடி ஜெயிலக்காவா? எதுக்கு அந்த ஆர்ப்பாட்டம்? அவனை அப்படியே பெனாயில்ல முக்கி சாவடி. ஏண்டா மூதேவி, எப்பா பத்தல என் தின்ற சொன்ன நாத்தம் முச்ச வாய் வைக்கிறதே வேலைய போச்சு. என் சாப்பாடு திங்க காவா மேடெல்லாம் தாண்டி வந்தியா மூதேவி? கர்மம், இந்த கபடி இது. அவன் மூஞ்ச கண்ணியம் பாத்தியா? பாத்ரூம்ல இருக்கிற ரெண்டு பல்பு தொங்க விட்ட மாதிரி இருக்குது. அச்சி, நீ பாத்து உன் மனசுல நான் பெரிய மன்மத குஞ்சின்னு நினைப்பான். மவனை உன்னை நான் இன்னைக்கு பின்னி பெடல் எடுக்காம விட போறதுலடா. யாராப்பா இவன்? நம்ம தான் பெரிய திருடன் நினைச்சுக்கிட்டு இருந்தா நம்மளோட பெரிய பலே திருடனா இருக்கான் போல இருக்கு. இந்த மாஸ்க்கு கெட்டப்பெல்லாம் எங்கிருந்துடா கண்டுபிடிச்சிங்க? விதவிதமா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு திருட வரானுங்க. நம்ம பழப்புக்கு இன்னியோட சங்குதானா? நம்மெல்லாம் இந்த ரேஞ்சுக்கு எப்பதான் திருட போறோமோ?
வாய்ப்பில்ல ராஜா, கஷ்டப்படாம ஈஸியா மாட்டிக்குவ.
ஐயையோ, என்னோட வீக்னஸ் வேர்ல்டு ஃபுல்லா தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. என்ன இது, ரோட்டு ஓரத்துல ஏதோ ஒண்ணு நமுத்து போந்து மூமெண்ட் காட்டாம இருக்குது. ஏய் மூதேவி, நானே சாப்பிட்டது ஜீரணமாகாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். பெரிய டைரக்டர் மணிரத்னம் நினப்பு மூஞ்சி நேரம் கேமரா எடுத்துன்னு வந்து போக்கஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறான். ஏச்சி ஓடு.